சமாதியில கொஞ்ச நாள் தான் இருக்குன்னு திரும்ப உலக வாழ்க்கைக்கு திரும்ப இயல்பா வந்துருங்களா? மனக்கலக்கம் நம்ம கூட குடும்பம் இறந்துடுறாங்க அப்படின்னா திரும்ப மனக்கலக்கம் வரும்.
வரும். இப்போ நம்ம அம்மா வெளியில போறாங்கன்னு வச்சுக்கோங்க, சேஃப்டியாக கூடவே போகிறோம், இது நம்மளுடைய சுபாவம். வேற எந்த அம்மாவும் வெளியில வர்றதே இல்லையா? வராங்கல்ல. அப்போ நம்ம கலங்குறோமா? கலங்கலை. நம்ம வீட்டில் மோட்டர் போட்டு தண்ணி கீழே போகுதுன்னா என்ன சொல்கிறோம்? நிறுத்தி வைக்கிறோம். இப்போ மழை பெஞ்சு 40,000 TMC தண்ணி கடலுக்கு போச்சு, ஏதாவது வருத்தப்பட்டீங்களா? வருத்தப்படலை. அப்போ நமக்கு என்ன வரல? பரந்த மனம். என்ன வரல? பரந்த மனம். யாருடைய மனம் கவலையற்ற மனமாக மாறும்? கவலையெல்லாம் வரும் தான், துக்கம் வரும் தான், சூழ்நிலை பிரச்சனைகள் வரும் தான். ஆனாலும் யாருடைய மனம் கலங்கமற்று இருக்கும், கவலையற்று இருக்கும் அப்படின்னா யாருடைய திருவடியை சேராதவனுக்கு வள்ளுவர் சொல்றாரு. சொல்லுங்க, ஏதாவது தெரியுமா? யாருக்கா ஞாபகம் இருக்கா? இறைவனடி சேரார். அது இல்லை, அது இல்லை, இல்லை, அதுவும் இல்லை, இல்லையே. நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லையே. யாருடைய மனம் கவலையற்று இருக்கும்? வெரி குட், சொல்லுங்க. தனக்கு ஓமை, ஆமா, யாருக்கு ஈடு கொடுத்து சொல்ல முடியாதோ அவன் திருத்தாழை எண்ணி அதை சரணடையாத எவருக்கும் மனக்கவலைய மாற்ற முடியாது. தனக்கு ஓமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. நீங்க எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கவலை தான், ஒன்றும் பண்ண முடியாது. இறைவன் திருவடியை சேராதவர்களுக்கு மனம் தூய்மை அடைவதில்லை. மன தூய்மை இல்லாதவனுக்கு அமைதி இல்லை. அமைதி இல்லாதவனுக்கு ஆத்ம ஞானம் இல்லை. ஆத்ம ஞானம் இல்லாதவனுக்கு அருள் இல்லை. அருள் இல்லாதவனுக்கு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. அதனால மனம் கவலையற்ற நிலைக்கு எப்போ போகும்னா, ஓமை காட்டி சொல்ல முடியாத ஒரு விஷயம் இருக்குன்னா அது இறைவன். யாரு? இறைவன். அவன் திருவடியை நினைக்காதவர்களுக்கு என்ன இல்லை, மனக்கவலைய மாற்றவே முடியாது. என்ன பண்ண முடியாது? மாற்ற முடியாது.